Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார் சுவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு நம்ம பகவத்கீதையிலிருந்து ஒரு ரெண்டு ஸ்லோகங்களை பார்ப்போம். பகவத்கீதையிலிருந்து தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அத்தியாயம் 3, கர்மயோகம். கர்மயோகத்துல 6வது மற்றும் 7வது ஸ்லோகங்கள் இன்றைக்கு நம்ம பார்ப்போம். நான் ஸ்லோகத்தை வாசிக்கிறேன். கர்மேந்திரியாணி சம்யம்ய ய ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சார ச உச்யதே. யஸ்த்விந்திரியாணி மனசா நியம்யாரபதே அர்ஜுன கர்மேந்திரியை கர்மயோகம் அசக்தஹ ச விசிஷ்யதே. மொழிபெயர்ப்பு: புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். அதே சமயத்தில் செயலாற்றும் புலன்களை மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்மயோகத்தில் கிருஷ்ண உணர்வில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக உயர்ந்தவனாவான். ரெண்டு பதங்கள் கிருஷ்ணர் இங்க கர்ம யோகத்துல சொல்றார். அர்ஜுனன் குழம்பி போயிருக்கிற சூழ்நிலையில கிருஷ்ணர் பகவத்கீதையினுடைய உபதேசங்களை ஆரம்பிக்கிறார். ஆத்மா பத்தின விஷயங்கள் எல்லாமே சொல்லி முடிச்சிட்டார். இப்போ அர்ஜுனன் எப்படி கடமையை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிற போது கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தனது கடமையை செய்ய வேண்டும். அதுவும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி சொல்லும் போதுதான் இந்த முக்கியமான விஷயத்தை சொல்றார். அர்ஜுனன் நான் போர் புரிய மாட்டேன், இப்படி போர் புரியறதை காட்டிலும் நான் இது எல்லாத்தையும் துறந்துறது மேல், நான் எல்லாத்தையும் துறந்துடுறேன், கைவிட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்றார்.
ஓ, கிருஷ்ணர் அதை கண்டிக்கிறார். ஏன் கிருஷ்ணர் கண்டிக்கிறார் அப்படின்னா, நீ துறக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ற, ஆனா உன்னால இது எல்லாத்தையும் துறக்க முடியாது. வெளியே நீ துறக்கிறது போல இருந்தாலும் உனது மனம் அதை நினைத்து கொண்டிருக்கும். ராஜ்யத்தை நினைக்கலாம், வசதி வாய்ப்புகளை நினைக்கலாம். அதனால உன்னால முடியாது, அதனால நீ அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனாலதான் இங்கே கிருஷ்ணர் என்ன சொல்றார் அப்படின்னா, புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி, நம்ம செயல்படுறதை கட்டுப்படுத்தி, வெளியே பார்வைக்கு கட்டுப்படுத்தியது போல இருந்தாலும் உள்ள மனதினாலே நாம் அதை நினைத்து கொண்டிருந்தோம் அப்படின்னா போலி மனிதன், மித்யாச்சார் அப்படின்னு சொல்லி சொல்றார். மித்யாச்சார் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் இதுதான். அதாவது வெளியே பெரிய மகாத்மா போல அல்லது பெரிய நபர் போல, சிறந்த நபர் போல ஒருவர் காட்டிக்கொள்ளலாம். என்ன இது சாதுக்களுக்கு மட்டும் பொருந்துறது கிடையாது, எல்லாருக்கும். பொதுவாக ஒரு மதிக்கத்தக்க நபர் என்ன வெளியே பார்க்கறது போது மதிக்கிறது போல, மதிக்கத்தக்க நபர் போல தெரியலாம். ஆனா அவர் மனதினாலே அவருடைய எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப தாழ்ந்த நிலையில இருக்கிறது. வெறும் புலனின்ப பொருட்கள் மேலேயே அவருடைய சிந்தனை எல்லாம் இருக்கிறது அப்படின்னா அவர் போலி மனிதன், மித்யாச்சார் அப்படின்னு சொல்லி இங்கே அழைக்கப்படுறார். அதனால நமது எண்ணங்கள் எப்படி இருக்கணும், நமது ஆசைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இங்க ரொம்ப முக்கியமானது. கிருஷ்ணர் இங்க வலியுறுத்துறார். இப்போ நமது எண்ணங்களும் ஆசைகளும் சரியானதாக இல்லை அப்படின்னா அது எல்லாமே செயல்கள்ல வெளிப்படும். வெளியே ஒருவர் மதிக்கத்தக்க நபர் போல இருக்கலாம், கட்டுப்பாடு உடைய நபர் போல இருக்கலாம். ஆனா ரொம்ப நாளைக்கு அந்த மாதிரி அவரால் இருக்க முடியாது. அவருடைய செயல்பாடு வெளிப்படையாகவோ அல்லது மறைமுகமாகவோ தாழ்ந்த செயல்பாடாக இருக்கும். அந்த மாதிரி வாழ்க்கை ஒரு மோசமான வாழ்க்கை. வெறும் வெளியே அந்த மாதிரி வாழ்ந்து உள்ள எப்போதுமே போராடி கொண்டிருக்கும் வாழ்க்கையாக இருக்கும். அந்த வாழ்க்கை என்றைக்குமே திருப்தி தராது செயல்கள். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சாதாரண சூழ்நிலையில இப்போ சமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அரிசி இருக்கு, அரிசி இப்போ அரிசியில நிறைய கல் தூசி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. சமைத்து வந்த பிறகு சாதம் எப்படி இருக்கும்? அதே கல்லும் தூசியாக தான் இருக்கும்.
அதே மாதிரி நமது சிந்தனைகள், நமது மனம் எந்த நிலையில இருக்கோ, எதை நினைக்கிறதோ, எந்த உணர்வு நிலையில இருக்கிறது, உயர்ந்ததாக இருக்கிறதா அல்லது தாழ்ந்த நிலையில இருக்கிறதா அப்படிங்கிறத பொறுத்து தான் செயல்களும் அமையும். அதனாலதான் இங்க கிருஷ்ணர் தெளிவா சொல்றார், மனதினாலே இப்படி நீ எல்லா விதமான புலனின்ப பொருட்களை தியானம் பண்ணி கொண்டு அதை நினைச்சிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு நீ வெளியே எல்லாத்தையும் கட்டுப்படுத்திய மதிக்கத்தக்க நபர் போல நீ வெறும் பேருக்கு காமிக்காத, அந்த வாழ்க்கை ரொம்ப மோசமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்றார். அதற்கு பதிலாக நீ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த செயலாற்றும் புலன்கள் இருக்கு இல்லையா, இதை மனதினால வழிப்படுத்தி, கிருஷ்ணர் சொல்றார், மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்ம யோகத்தில் கிருஷ்ண உணர்வில் செயல்படும் நேர்மையான மனிதன் எவ்வளவோ மேல். அந்த மாதிரி நேர்மையாக உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு, உள்ள நடக்கிறது ஒண்ணு, வெளியே செயல்படுறது ஒண்ணு, அப்படி இருக்கக்கூடாது. என்ன, நாம் செயல்படும் விதத்துலதான் நமது மனமும் இருக்கணும். நமது மனம் தூய்மையாக இருக்கும்போது, எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும்போது செயல்பாடும் தூய்மையாக இருக்கும், செயல்பாடும் தூய்மையாக இருக்கும். அதனால முதல்ல மனதை வெளிப்படுத்துறது ரொம்ப முக்கியமான காரியமாகிறது. மனதை வெளிப்படுத்துறது ரொம்ப முக்கியமானது. நாம் என்ன நினைக்கிறோம், என்ன ஆசைப்படுறோம், இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ அந்த மாதிரி மனதை வழிப்படுத்த முதல்ல கற்றுக்கொள்ளணும். இங்க கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு எப்படி செயல்படணும், கர்ம யோகத்துல எப்படி செயல்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறார். ஆனா வெறும் நீ இந்த மாதிரி செயல்படணும், இப்படி செயல்படணும் அப்படின்னு சொல்லி வெறும் டெக்னிக்கலா அப்படி சொல்லலை. முதல்ல உள்ள மனதை வெளிப்படுத்தணும். நீ எது எதையோ நினைச்சிட்டு அப்படியே ஏற்குமாறு அவனுடைய செயல்பாடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முதல்ல தெளிவுபடுத்துறார். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட நேர்மையான மனிதன் ரொம்ப சாதாரணமான வாழ்க்கையில் இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை எவ்வளவோ மேல். மற்றபடி ஒருவர் வெளிப்படையாக வெற்றிகரமான நபராக இருந்து உள்ள தனது மனதினாலே அவருடைய சிந்தனைகள் எல்லாமே ரொம்ப தாழ்ந்த நிலையில இருந்து அவர் பழகிட்டார், மறைமுகமாக அவருடைய செயல்கள் எல்லாமே ரொம்ப மோசமானதாக இருக்கிறது அப்படின்னா அவருடைய வாழ்க்கை ரொம்ப மோசமான வாழ்க்கை. மக்களின் பார்வையில, மற்றவருடைய பார்வையில அவர் வெற்றிகரமான நபராக திகழலாம். ஆனா அப்பாற்பட்டு பகவானுடைய பார்வை இருக்கு இல்லையா, பரமாத்மா இருக்கார் இல்லையா, அவர் அந்த விஷயங்களுக்கெல்லாம் உண்டான பலன்களையும் கொடுப்பார். ஜட இயற்கை நமது செயல்களுக்கு உண்டான, நமது எண்ணங்களுக்கு உண்டான பலன்கள் கொடுக்கத்தான் செய்யுது. அதனால வெளியே மற்றவர்களுடைய பார்வையில நாம் வெற்றிகரமான நபர் போல நம்ம அப்படியே அடுத்தடுத்து போயிட்டே இருந்தாலும் நமது வாழ்க்கைங்கிறது ஒரு தோல்விகரமான வாழ்க்கை ஆயிடும் இந்த மாதிரி. அதனால மனதுல ஒண்ணு வெளியே ஒண்ணு அப்படிங்கிற வாழ்க்கையை முதல்ல மாத்தி அமைக்கணும். அப்பத்தான் கர்மயோகத்தையே ஆரம்பிக்க முடியும். பகவான் சொன்னது போல நமது செயல்களை ஆரம்பிக்க முடியும். அப்ப அந்த மாதிரி எப்படி மனதை வழிப்படுத்துறது? நம்ம எல்லாரும் போலித்தனமா தான் வாழ்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேர் என்ன ஆகுது, முயற்சி பண்ணலாம். ஓ, இந்த மாதிரி எனது சிந்தனைகள் இருக்கு, எனது எண்ணங்கள் இருக்கு, அதனால சில தவறுகள் நடக்குது, ஆனா வெளியே என்னால் அதை சொல்ல முடியல, எப்படி சரி செய்யறது? கண்டிப்பா சரி செய்ய. கண்டிப்பா இப்ப இந்த குழந்தை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. குழந்தை நடக்குது, என்ன நடக்க பழகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, குழந்தை நடக்கும்போது சில நேரம் கீழே விழலாம். கீழே விழுந்து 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 அப்புறம் அது பழகி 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 நடக்க ஆரம்பிக்குது, நடக்க ஆரம்பிக்குது, பழகி பழகி நடக்க கொஞ்ச நாள் கழிச்சு அது நல்லா நடக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இங்க கிருஷ்ணர் என்ன ஒரு வழியை சொல்லி கொடுக்கிறார் அப்படின்னு, நேர்மையான மனதுடன் ஒருவர் கிருஷ்ண உணர்வில் செயல்படும் போது, கர்ம யோகத்தில் செயல்படும் போது அவர் இந்த மனதின் குறைபாடுகளிலிருந்து விடுபட்டு ஒரு நேர்மையான மனிதனாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனாலதான் நமது செயல்கள்ல இப்ப நேரடியா நம்ம மனதை போய் தொட முடியாது, நேரடியா போய் மனதை தொட்டு அதை சரி பண்ண முடியாது. மனதை தொடணும் அப்படின்னா, மனதை அணுகணும் அப்படின்னா எப்படி அணுக முடியும்? புலன்கள் மூலமாகத்தான் அணுக முடியும். ஐம்புலன்கள் இருக்கு, கண்கள், காது, மூக்கு, வாய், தொடுபுலன். இந்த புலன்கள் மூலமாகத்தான் மனதுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்க முடியும். அப்போ மனதுக்கு நேர்மையாக நாம் என்ன கொடுக்கணும் அப்படின்னா பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்க ஆரம்பிக்கணும். அதான் கிருஷ்ண உணர்வு, பக்தி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அப்ப அந்த மாதிரி மனதிற்கு படிப்படியாக கொடுக்கும் நல்ல ஒரு சத் சங்கம், நல்ல பகவத்கீதை படிக்கிறது, ஆனா பகவான் நாமத்தை கேட்கறது, பகவான் நாமத்தை உச்சாடனம் செய்யறது, அது மாதிரி பகவானை தரிசனம் பண்றது, இப்படி நல்ல பக்தி காரியங்களோட நமது புலன்களை நல்லா ஈடுபடுத்திட்டோம் அப்படின்னா அந்த புலன்களுடைய ஈடுபாடு எல்லாமே மனதில போய் பதிந்து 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 அந்த தேவையற்ற எண்ணங்கள், இந்த சிந்தனைகள் எல்லாமே படிப்படியாக விலகும். விலக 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 என்னாகும்? தூய்மையடையும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ, எப்படி நமது வாழ்க்கை நேர்மையாக தூய்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமோ, அதன்படி நமது செயல்பாடும் அமையும்.
இல்லைன்னா இந்த மாதிரி மனதை தூய்மைப்படுத்தலை அப்படின்னா மனம் ஒரு மாதிரி இருக்கும், செயல்படுவான், செயல் ஒரு மாதிரி இருக்கும். அப்ப மனதில் ஏதேதோ நினைத்து என்னென்னமோ விதமாக நமது மனம் தாழ்ந்த நிலைக்கு போய் செயல்பாடும் மறைமுகமாக ரொம்ப தாழ்ந்த நிலைக்கு போகும். அப்படி இருக்கும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னா நிறைய பேருக்கு மனத்தளர்வு ஏற்படுது. நிறைய வெற்றிகரமான நபர் அப்படின்னு சொல்லி வெளியே கருதப்பட்டாலும் அவர் உள்ள ரொம்ப வருத்தப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரக்கூடாது. அது போலி மனிதனாக நாம் வாழக்கூடாது. போலி பகட்டுக்கு நம்ம இரையாகக்கூடாது. அப்படி இல்லாம இருக்கணும். முதல்ல அப்படித்தான் உன்னுடைய காரியங்களை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்லி இதன் பிறகுதான் படிப்படியாக கர்ம யோகத்தை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அதான் இந்த பதங்கள். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.